நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற அத்துணை ஹிந்து சொந்தங்களையும் வருக வருக என்று வரவேற்று, கடந்த வருடமும் இதே மகாலில் இது போன்ற புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக நடத்தினோம். அப்பொழுதும் எல்லா சகோதர சகோதரிகளும் வந்து கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக நடத்தி தந்தார்கள். அருமை சகோதரர் எஸ் எஸ் ஜெயராஜ் அவர்கள் வாழ்வில் மறக்க முடியாத ஒரு தியாகி. 1982 வருடம் முதல் 96வது வருடம் வரை ஒரு 15 ஆண்டுகள் கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறையிலே சோசியல் ஒர்க்கராக நான் பணியாற்றினேன். அதற்கு பிறகு 96ல பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக சேரன் மகாதேவி தொகுதியிலே எம்எல்ஏ எலெக்ஷன்ல நின்று வெற்றி வாய்ப்பை இழந்ததுக்கு பிறகு அன்றைய சாரதா தேவியார் திருவிளக்கு மகளிர் குழு என்ற பெயரிலே அன்றையனுடைய புகழை திருவிளக்கு வழிபாடு, கிராமங்களிலே சமய சொற்பொழிவு இது போன்ற நல்ல பணிகளை எல்லாம் செய்து வந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது அருமை சகோதரர் ஜெயராஜ் அவர்கள் அருமை பெரியவர் தானா பாலசுப்ரமணியம் அவர்களை சந்தித்து முதன் முதலில் அகில பாரத இந்து மகா சபாவுக்குள் செல்லுகின்றார்கள். சென்றதுக்கு பிறகு எங்களை எல்லாம் அழைத்து வந்து இந்து மகாசபாவில் இருக்கின்றார். அப்ப முதல் முதல்ல மானே அவர்தான் தமிழ்நாட்டினுடைய தலைவராக இருந்தார். மானே அவர்கள் வந்திருக்கின்ற பொழுது அருமை சகோதரர் ஜெயராஜ் அவர்கள், அருமை சகோதரர் கணேசன் அவர்கள், அருமை சகோதரர் முத்துப்பாண்டியன் அவர்கள், நாங்கள் எல்லாரும் அந்த நேரத்தில் அப்புறம் தான் முதல் அகில பாரத இந்து மகாசபா என்பது அருமை சகோதரர் தானா பாலசுப்ரமணியன் என்ற ஒரு நல்ல உள்ளத்தின் அடிப்படையில் நாங்கள் எல்லாம் சென்று பணியாற்றினோம். அருமை சகோதரர் கூடங்குளம் ஜெயராஜ் அவர்கள் ஜெயலலிதா அம்மையார் மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வருகின்ற வேளையிலே அந்த மதமாற்ற தடை சட்டத்தை ஆதரித்து கன்னியாகுமரியில் இருந்து சென்னை வரையில் ஒரு யாத்திரை ஒன்று நடத்தினார்கள். அந்த யாத்திரையிலே நான், கணேசன் அவர்கள், முத்துப்பாண்டியன் அவர்கள் எல்லோரும் அந்த யாத்திரையிலே கலந்து கொண்டு தமிழ்நாடு முழுமையும் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு ஹிந்துத்துவ பணியினை சீரும் சிறப்புமாக செய்து வந்து கொண்டிருந்தோம். அதன் பிறகுதான் 2003-4 என்று நினைக்கின்றேன், அருமை சகோதரர் தானா பாலசுப்ரமணியன் அவர்கள் களக்காட்டில் நடந்த 1008 திருவிளக்கு வழிபாடு என்கின்ற அந்த திருவிளக்கு வழிபாட்டிலே முதன் முதலில் வந்தார்கள். வந்து எங்களை அழைத்து சென்று அதற்கு பின்னால் அவர்கள் விட்ட பணிகளை செவ்வனே சீரும் சிறப்புமாக செய்து வந்து கொண்டிருக்கின்றோம். அருமை சகோதரர் ஜெயராஜ் அவர்கள் எதையும் எதிர்பாராதவர்கள். கீதையில பகவான் சொன்ன மாதிரி பிரதிபலன் கருதாத கர்மம். செயலை நீ செய், நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், பலனை நான் உனக்கு தருவேன் என்று கீதையில பகவான் சொன்னது போல ஜெயராஜ் அவர்கள் எதையும் பிரதிபலன் கருதாத கர்மம். ஒரு இடத்து கூட்டம்னா 15 பைசா கார்டு போட்டா போதும், அந்த நேரத்துல உடனே நினைச்சுவாரு, அந்த பகுதிக்கு வந்து விடுவார். அந்த நேரத்துல 100 ரூபா 150 ரூபா நினைச்சிருவோம், கொடுப்போம். வாங்கிட்டு அவர் பாட்டில் நினைச்சுவாரு, போயிடுவார். அந்த அளவுக்கு ஹிந்துத்துவ பணியில் ஈடுபாடு கொண்டவர். ஹிந்து மக்கள் மத்தியிலே ஹிந்தி என்றால் எப்படி இருக்க வேண்டும், ஹிந்தி என்ன பணியினை செய்ய வேண்டும் என்று நமக்கெல்லாம் உணர்வினை ஊட்டி சென்றவர் அருமை சகோதரர் கூடங்குளம் எஸ் எல் ஜெயராஜ் அவர்கள். இன்றும் நாம் இந்துத்துவ பணியிலே இருந்து கொண்டு இருக்கின்றோம் என்றால் அவர் இட்ட அந்த கட்டளையின் அடிப்படையில் இன்றும் நாம் என்ன செய்தோம், பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். எனவே ஒவ்வொரு ஹிந்துவாக இருக்கின்ற நாம் அருமை சகோதரர் கூடங்குளம் ஜெயராஜ் அவர்களுடைய அடியினை பின்பற்றி இன்றைக்கு அவருக்கு பின்னால் ஹிந்துத்துவ பணியினை தலையிலே ஏற்று சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் தானா பாலசுப்ரமணியன் அவர்களுடைய தலைமையிலே இந்த 72 வயதிலும் இன்னும் ஆண்டவன் விட்ட வழி எத்தனை வயது இருக்கின்றதோ அது வரையிலும் அவர் இட்ட பணியை சிறமை எடுத்து சீரும் சிறப்புமாக செய்து இந்த இந்து சமுதாய பணியிலே நாங்களும் ஒருவராக இருந்து ராமன் பணியில் அணிலை போல இந்த சமுதாயத்திற்காக சேவை செய்வோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.